السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு காட்சி ஒன்று கண்டதை நமக்கு விவரிக்கிறார்கள். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கலாம் என்று சொல்லி மதீனத்துல் முனவ்வராவுக்கு செல்கிறார்கள்.
அங்கே சென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று தொழக்கூடியவர்கள் அமர்ந்து தொழுது கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே நின்று தொழுதால் உதாரணத்துக்கு நூறு நன்மை அப்படின்னா உட்கார்ந்து தொழுதா ஐம்பது நன்மை தான் கிடைக்கும். இப்போ யார் நின்று தொழுவனா யார் உட்கார்ந்து தொழுவனா அப்படின்னா ஆரோக்கியம் உள்ளவர்கள் நின்று தொழுக வேண்டும், உடல் உபாதை உள்ளவர்கள் உட்கார்ந்து தொழுகலாம். அப்படி இருக்கிற பொழுது இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து தொழுகிறார்கள். அபூ ஹுரைரா கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், என்னைக்குமே நீங்கள் உட்கார்ந்து தொழுது நான் பார்த்தது இல்லையே, நின்று தானே தொழுவீங்க, இன்னைக்கு என்ன அமர்ந்து தொழுகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூ ஹுரைரா, என்னால் நிற்க முடியாத அளவுக்கு பசி என்னை வாட்டி வதைக்கிறது, எனவே நான் அமர்ந்து தொழுகிறேன் என்று சொன்ன பொழுது இதை கேட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுக ஆரம்பித்து விட்டார்கள். பெருமானார் கேட்கிறாங்க, ஏன் அபூ ஹுரைரா அழுகுறீங்க? அழுக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று சொன்னால் மறுமையை நினைத்தால் இந்த உலகத்தில் வறுமை ஒன்று நமக்கு பெரிதல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறார். இதிலிருந்து என்ன விளங்குது அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் வாழுகிற காலத்தில் கஷ்ட நஷ்டங்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள். கஷ்ட நஷ்டம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டத்தை தேடிக்கொண்டார்களே தவிர அல்லாஹ் அவர்களை கஷ்டப்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இறைவா, நான் உன்னிடத்தில் ஒரு நாள் பசித்து நான் பசித்து புசித்து நான் உனக்கு நன்றி செலுத்த வேண்டும், மறுநாள் நாள் நான் பசித்திருந்து உன்னை வணங்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக் கொண்டார்கள். ஒரு நாள் சாப்பிடுவாங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவாங்க. ஒரு நாள் பசியா இருப்பாங்க, அந்த பசியின் காரணமாக நிறைய இறைவனை வணங்குவார்கள் என்று ஹதீஸிலே காணப்படுகிறது. இன்னொரு கட்டத்தில் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக நபியின் வீட்டுக்கு வருகிறார்கள். வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈச்ச மரத்து கட்டலிலே பெருமானார் ஸல்லல்லாஹு படுத்திருக்கிறார்கள். படுத்தால் அவருடைய உடம்பெல்லாம் ஈச்ச நாருடைய அந்த வடுக்கள் அப்படியே உடம்பில் படுத்து படித்திருக்கிறது. பெருமானாரின் தலையில் பார்த்தால் நார்களால் நிரப்பப்பட்ட தலையணையை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தலையில் வைத்திருக்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்துவிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சோகமாக கேட்டார், யார சொல்லலாம், கிஸ்ரா கைசர் மன்னர்கள் எல்லாம் எப்படி சுகபோகமாக வாழ்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வின் ரசூலாகி விட்டதே, உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் விசாலமான வாழ்க்கை நீங்கள் கேட்க வேண்டாமா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், கிஸ்ரா கைசர் மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் உலகத்திலேயே சுகபோகத்தை கொடுத்து விட்டான், நமக்கு அல்லாஹ் மறுமையில் வைத்திருக்கிறார், இது நீங்கள் பொருந்திக் கொள்ளவில்லையா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நினைத்திருந்தால் உலகத்தில் சுகபோகமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சுகபோகத்தை விரும்பவில்லை. காரணம் என்று சொன்னால், இந்த துன்யா சொல்வார்களவா, அத்துன்யா ஜீஃபத்தும் துல்லாபுஹா கிலாபும், இந்த துன்யா அற்பமானது, இதை தேடக்கூடியவர்கள் நாய்க்கு சமமானவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கும் பொழுது அந்த பெருமானார் தேடுவார்களா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னொரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்தார். யார சொல்லலாம், என்னை அல்லாஹ் நேசிக்க வேண்டும், அதுபோன்று மக்களும் நேசிக்க வேண்டும், ஏதாவது சொல்லித்தார்கள் என்று சொல்ல பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீ நீ உலகத்தை கோபித்துக் கொள், உலகத்தை வெறுத்து விடு, அல்லாஹ் உன்னை நேசிப்பான். மக்களிடத்தில் யாசிப்பதை நிறுத்திவிடு, உன்னை மக்கள் நேசிப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் இப்படி வருகிறது, கேட்டால் அல்லாஹ்விடத்தில் கேள், அப்படி கேட்பதை கொண்டு அல்லாஹ் உன்னை நேசிப்பான். கேட்பது என்று சொன்னால் மக்களிடத்தில் கேட்காது, ஏன்னு சொன்னால் கேட்காத கேட்காமல் இருக்கும் வரைக்கும் மக்கள் உன்னை நேசிப்பார்கள். மக்களிடத்தில் நீ தேவையாகிவிட்டால் மக்கள் உன்னை வெறுப்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நமக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு வேண்டாம் கேட்கலாம். இன்னும் சொல்ல போனால் மேன்மக்கள் சொல்வார்கள், ரப்பிடத்தில் கேட்கிற பொழுது கொஞ்ச நஞ்சத்தை கேட்க வேண்டாம், அதிகமாக கேளுங்கள் என்று சொல்வார்கள். அதற்காக அதிகமாக கேட்கிறோம் என்று சொல்லி எதை கேட்கக்கூடாது அதையும் கேட்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், என் உம்மத்துகள் அவர்கள் கொஞ்சம் அதிகமாகவே, என் உம்மத்துகள் கொஞ்சம் அதிக பிரசிக்காக இருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் துவாவில் எதை கேட்க வேண்டுமோ அதை கேட்காமல் எதை கேட்கக்கூடாதோ அதை கேட்க கேட்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருந்தார்கள். அப்துல்லா முகஃபல் என்று நினைக்கிறேன், அந்த சஹாபி தன் மகனை தொழுகைக்கு அழைத்து வருகிறார்கள். தொழுது முடிந்தவுடன் மகனார் துவா கேட்கிறார், யா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடு, சொர்க்கத்தில் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ள மாளிகையை தா என்று சொல்லி துவாவை கேட்கிறார். இது தந்தைக்கு காதில் விழுந்து விட்டது. தந்தை மகனை அழைத்து சொன்னார், சொர்க்கத்தை கேள், அது தவறல்ல, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகை கேட்பது நல்லதல்ல. ஏனென்று சொன்னால் அந்த வெள்ள மாளிகை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்க, சுலைமான் நபிக்கு கொடுக்கப்பட்ட அந்த வெளுமாளிகையை நீ கேட்பது துவாவின் வரம்பு மீறல். எனவே சொர்க்கத்தை கேட்கலாம், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆசா பாசங்களை கேட்கலாம், உயர்ந்த மாளிகையை கேட்கலாம். இன்னாருக்கு இன்னார் என்று கொடுத்த பிறகு அதை நீ கேட்பது நல்லதல்ல என்று அப்துல்லா முஃபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தி வருகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, உலகத்தில் எல்லோருக்கும் தேவை இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்கிறது. நாம் முடிந்த வரை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அடியார்களை கொண்டுதான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பூர்த்தி செய்வான். நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்பதை விட்டுவிட்டு நாம் அடியாரத்தில் கேட்கிற பொழுது நாம் எவ்வளவுதான் நெருக்கமான சொந்த பந்தங்களாக இருந்தாலும், மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும், ஒரு தடவை கேட்டால் சிரித்து கொடுப்பார்கள். இரண்டாவது தடவை கேட்டோம் என்று சொன்னால் முகத்தை சுழிப்பார்கள். மூன்றாவது தடவை கேட்டோம் என்று சொன்னால் நாம் அழைக்க அழைப்பு கூட அவர்கள் காதில் விழாது. எனவே நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், கேட்டால் ரப்பிடத்தில் கேளுங்கள். எத்தனை தடவை திரும்ப திரும்ப கேட்டாலும் அவன் கேட்பவர்களை பார்த்து சிரிக்கிறான், சந்தோஷப்படுகிறான், அள்ளி அள்ளி கொடுக்கிறான். மனிதனை பொறுத்தவரைக்கும் கேட்டோம் என்று சொன்னால் அவன் வெறுத்து விடுவான். எனவே கேட்ட யாரிடத்தில் கேட்டால் நேசிப்பானோ அவனிடத்தில் கேட்டு பெறுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். உலகம் என்பது அற்பம்தான். இந்த அற்பத்தில் நாம் வறுமை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் வாழுகிற காலத்தில் வறுமையை மறந்துவிட்டு மறுமையின் நிலை நம்முடைய நிலை என்ன என்பதை யோசித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் இரு உலகத்திலும் சிறந்த வாழ்க்கை தருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மறுமையிலும் உலகத்திலும் சிறந்து ஓங்கக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.